சார் இவ்வளோ வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிம்பா. ஏய் சும்மா நீங்க உள்ள போய் கஷ்டப்படுறீங்க, ஆனா கத்துக்கலன்னா மாட்டினீங்க. கனவுக்கும் திறமைக்கும் பெரிய கேப் வந்தால் அது ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிரும். இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லாமல் வேலை செய்யணும். முதல்ல அடைந்தே தீருவேன் என்கின்ற ஒரு வெறி மட்டும் இருந்தால் தான் தொழிலுக்குள்ள உள்ள வரணும். நூத்துல ஒருத்தன் தான் பத்து வருஷம் கழிச்சும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான். தொண்ணூத்தி ஒன்பது பேர் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் பிஸ்னஸ் பண்ணுவேன். எல்லாம் தெரியாம பிஸ்னஸ் பண்ணா அவன் தவறுகள் மூலம்தான் கற்றுக்கொள்ள முடியும். கஷ்டம் பட்டதுனால மட்டும் ஒருத்தன் மேலே வர முடியாது. வாய்ப்பு எங்க இருக்குதுன்னு தெரியணும். ஸோ அப்படி பார்க்கும்போது வணக்கம் velumani thyrocare. கனவுக்கு சைஸே கிடையாது. எட்டுநூறு கோடி மக்கள்ல நான் தான் ரிச்சஸ்டாக இருக்கணுங்கிறது ஒரு கனவு. இந்தியாவில் நூற்றம்பது கோடியில் ரிச்சஸ்டாக இருக்கிறது இன்னொரு கனவு. தமிழ்நாட்டுக்குள்ளே பத்து கோடியில் ரிச்சஸ்டாக இருக்கிறதும் ஒரு சின்ன கனவு கிடையாது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க, நான் பணக்காரனாக இருக்கோம்னு நினைக்கிறதும் தப்பே கிடையாது. கனவுக்கும் திறமைக்கும் பெரிய கேப் வந்தால் அது ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிரும். இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லாமல் வேலை செய்யணும். முதல்ல நான் கோயம்புத்தூரில் பெரிய ஆள் ஆகிறது எப்படி, ஆனதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே பெரிய ஆள் ஆகிறது எப்படி, இப்படி படிப்படியாக கனவு போகணுங்கிறது என்னுடைய அணுகுமுறை. நான் ஏன் வந்து don't freeze த ட்ரீம்னு சொல்கிறேன்னா ரெண்டு இருக்குது. ஒன்று கோல், இன்னொன்று ஸ்ட்ராட்டஜி. கோலை ஃப்ரீஸ் பண்ணிக்கோ, ஸ்ட்ராட்டஜியை ஃப்ரீஸ் பண்ணாத. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஸ்ட்ராட்டஜி ஏ ஒர்க் ஆகலைன்னா ஸ்ட்ராட்டஜி பி ட்ரை பண்ணணும். அஞ்சு ஸ்ட்ராட்டஜி ட்ரை பண்ணியும் கூட ஒர்க் ஆகாம போச்சுன்னா ஆறாவது ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் பேர் ஸ்ட்ராட்டஜியை ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபெயில் ஆனதுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், freeze the goal but don't freeze the strategy. அவர் என்ன சொன்னார்? கனவு பெரிதாக இருக்க வேண்டும், கனவு உன் உன்னை தூங்க விடக்கூடாதுன்னு சொன்னார். அதை நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவேன். ஆசை என்பது எல்லாருக்கும் இருக்கும், ஆனால் அடைந்தே தீருவேனுங்கிற வெறி கொஞ்சம் பேருக்கு தான் இருக்கும். ஆசை மட்டும் இருக்கிறவன் டிசப்பாயிண்ட் ஆகி ஒரு மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருப்பான். அடைந்தே தீருவேன் என்ற வெறி இருக்கிறவன் அதுக்கு இருபது வருஷமாக நாற்பது வருஷமாக ஒரு நாளைக்கு அடைஞ்சே தீருவான். ஸோ அடைந்தே தீருவேன் என்கின்ற ஒரு வெறி மட்டும் இருந்தால் தான் தொழிலுக்குள்ள உள்ள வரணும். ஆசைகளை வச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாம் வந்தாங்கன்னா அது ஃபெயிலியூர்னு கண்ணுக்கு படும்போது விலகிடுவாங்க. நூற்றுல ஒருத்தன் தான் பத்து வருஷம் கழிச்சும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான். தொண்ணூற்றி ஒன்பது பேர் பத்து வருஷம் முடியறதுக்கு முன்னாடியே விட்டுட்டு ஓடிடுறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு முடியறதுக்கு முன்னாடியே எழுபது சதவீதம் ஓடி போயிடுறாங்க. ஒரு வருஷம் முடியறதுக்கு முன்னாடியே ஐம்பது சதவீதம் விட்டுடுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பொறுத்தவன் தான் பூமி ஆழ்வான். வெற்றி என்பது உடனே வருவது வெற்றி அல்ல, கடைசியில் வருவதுதான் வெற்றி. எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் பிஸ்னஸ் பண்ணுவேன், எல்லாம் தெரியாம பிஸ்னஸ் பண்ணா மாட்டிக்குவேன் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தனக்கு தானேயும் ஃபீலிங் இருக்கும், இனி ஒருத்தவங்களும் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் யாருமே எல்லாம் தெரிஞ்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது கிடையாது. ஒவ்வொருடைய பயணம் வேற, ஒவ்வொருடைய பயண காலங்கள் வேற, ஒவ்வொருடைய பேக்ரவுண்ட் சுச்சுவேஷன் வேற. அப்படின்னு பார்க்கும்போது நடக்க துணிந்தால் பாதை புரியும். பாதை புரிந்த பின்புதான் நடப்பேன் என்றால் நீங்கள் நடக்கவே மாட்டீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உளுந்து எழுந்து தான் பிஸ்னஸ் பண்ண முடியுமே ஒழிய எல்லாம் தெரிஞ்சு விழுகாமல் இருப்போம்னு நினச்சிங்கன்னா அது நடக்காது. ஒன்று. ரெண்டாவது, நான் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கினவன், நான் ஃபெயில் ஆக மாட்டேன் அப்படிங்கிறது ஆணவம். நான் எம்பிஏ படிச்சிருக்கிறேன், மாஸ்டர் ஆஃப் business அட்மினிஸ்ட்ரேஷன், எனக்கு தெரியாத பிஸ்னஸா அப்படின்னா அது அகங்காரம். நான் பிஹெச்டி, நான் இதில் எல்லாம் தெரிஞ்சவன், அதுவும் ஒர்க் அவுட் ஆகாது. அறிவு மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். தகுதிகள் அல்ல, மதிப்பெண்கள் அல்ல, அறிவு. அறிவு என்பது ரெண்டு விதமாக வரும். புத்தகங்களை படிப்பதன் மூலம் வரும். அதை விட சிறப்பான அறிவு எழுந்து விழுந்து கற்றுக்கொள்வதுதான் அறிவு. அப்படின்னு பார்க்கும்போது பிஸ்னஸ்குள்ள நுழைஞ்சு எவ்வளவு சீக்கிரம் நீங்கள் கற்றுக்கிறீங்களோ நீங்கள் அவ்வளவு மேலே போகலாம். இன்ஃபேக்ட் அதுக்கு ஒரு பஞ்ச் லைன் இருக்குது, make mistakes, make all mistakes, make them very fast, don't repeat. அப்படின்னா தவறுகள் செய்யவும், எல்லா தவறுகளையும் செய்யவும், எல்லா தவறுகளையும் சீக்கிரம் செய்யவும், செய்த தவறுகளை மீண்டும் செய்ய வேண்டாம். இதுதான் வெற்றிக்கு. தவறே ஆரம்பத்தில் செய்யலைன்னா அப்புறம் போய் ஒரு தவறு நடந்ததுன்னா நீங்கள் பல்லு போயிடும். ஸோ தவறுகள்லாம் நடக்கணும். தவறுகள் மூலம்தான் கற்றுக்கொள்ள முடியும். அதுதான் சொல்கிறேன், அனுபவம் என்பது தொழிலில் ஒரு பிஸ்னஸில் உள்ள நுழைஞ்சு வர்ற அனுபவம் ரொம்ப சிறப்பான அனுபவம். நீங்கள் உள்ளே போய் கஷ்டப்படுறீங்க, ஆனால் கற்றுக்கலன்னா மாட்டினீங்க. கஷ்டப்பட்டீங்க, கற்றுக்கிட்டீங்கன்னா மேலே வந்துடுவீங்க. எவ்வளவு சீக்கிரம் கற்றுக்கிறீங்களோ அவ்வளவு மேலே போவீங்க. ஸோ முன்னாடியே எல்லாம் தெரிஞ்சு நான் வரவே இல்லை. பிஸ்னஸ் குடும்பமே கிடையாது, பிஸ்னஸ் ஸ்கூல் அனுபவமே கிடையாது, பிஸ்னஸ் எங்கேயோ ஒரு பக்கம் பிஸ்னஸ் பண்ணுறவன் கீழே கூட நான் வேலை செய்யலை. நான் வேலை செஞ்ச ச அரசாங்க உத்தியோகம், அரசாங்க உத்தியோகத்தில் பேலன்ஸ் ஷீட் கிடையாது, ப்ராஃபிட் லாஸ் கிடையாது, மார்க்கெட்டிங் டார்கெட்ஸ் கிடையாது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பட்டிக்காட்டில், என்னுடைய ஏழ்மையில், என்னுடைய குடும்பத்தில் நான் சமாளித்த பிரச்சனைகளை விட அந்த பிஸ்னஸில் நான் சமாளித்த பிரச்சனைகள் சின்னவை. அப்படின்னா என்ன அர்த்தம்? சின்ன வயசுல நீங்க பல பிரச்சனைகளை சமாளிச்சிருந்தீங்கன்னா முப்பது வயசுல பிஸ்னஸ் பண்ண முடியுது முடியும் ஈஸி. ஆனா நீங்க செல்லமா வளர்ந்துட்டீங்க, வீட்டில் எல்லாரும் உங்களுக்கு உதவி பண்ணாங்க, இப்போ உங்களுக்கு பணம் மட்டும்தான் இருக்குதுன்னா இப்போவாவது சீக்கிரம் கற்றுக்கோங்க. கற்றுக்காம எந்த தொழிலையும் வெற்றி அடைய முடியாது. நம்மளுக்கு வயசு பத்தாகும் போதே நம்ம மூளை பயங்கரமாக வே ஃபாஸ்ட்டாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. பத்துலேருந்து இருபது வரைக்கும் நிறைய வாழ்க்கையை பற்றி ஒரு ஒரு அசஸ்மெண்ட் கிடைக்குது. நம்மளுக்கு என்ன கிடைச்சது, மற்றவனுக்கு என்ன கிடைச்சது, நம்ம அப்பா எவ்வளோ சம் எவ்வளோ சம்பாதிச்சாரு, மற்றவன் அப்பா எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, நான் எந்த காலேஜில் படிக்கிறேன், மெடிக்கல் படிக்கிறேன், இன்ஜினியரிங் ப படிக்கிறேன் அவன், நான் வெறும் பிகாம் பண்ணுறேன், பிஏ பண்ணுறேன், இந்த கம்பேரிசன் நிறைய நடக்கும். அப்படி இந்த கம்பேரிசன் நடக்கும்போது யாரெல்லாம் உயர் படிப்பு படிக்கிறானோ அவனெல்லாம் சாதிச்சதா சாதிச்சிட்டதாக நினச்சிக்குவான். யாரெல்லாம் குறைவான படிப்பு இருக்குதோ, ஒரு ஒரு தமிழ் மீடியம் ஸ்கூலில் படிக்கிறானோ, ஒரு ஏழை வீட்டில் சைக்கிளே வாங்க முடியாமல் இருக்கானோ, அவனெல்லாம் ஒரு சில சமயத்தில் கொஞ்சம் ஒரு வாழ்க்கையே அவங்கள எதிர்த்து எல்லாமே மாறுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் நான் அதை அணுகும்போது மற்றவன் எல்லாம் கஷ்டப்படுறான், நான் மட்டும்தான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எனக்கு இருந்தது. நிறைய பேருக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும், மற்றவன் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறான், நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன்னு. இதுக்கு இதுதான் காரணம். எனக்கு நல்ல உடல் வளம், நல்ல மனம் வளம், நல்ல குடும்ப ஒரு உறவுகள், வேலை செய்யறதுக்கு பயந்துக்கல, சாப்பாடு கஷ்டம்தான் சாப்பாடு கிடைச்சது அப்படின்னு என்ன அர்த்தம்? சௌகரியங்கள் அதிகம் இல்லாமல் வாழ்ந்தேன். ஆனா அதனால உட்கார்ந்து ஒரு நாள் நான் அழுகலை. இன்னைக்கு ஒரு மேடையில் ஏறும்போது மக்கள் கேட்குறாங்க, சார் இவ்வளவு பெரிய ஆள் ஆனீங்களே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறாங்க. பொய் சொல்ல முடியாது. நான் ஹார்வர்டில் படித்தேன், நான் கெல்லோக்கில் படித்தேன், அது சொல்ல முடியாது. நான் பிறந்த ஊர், என்னுடைய ஏழை பெற்றோர்கள், நான் படித்த காமராஜர் பள்ளி, நான் நடந்த டெய்லி ஆறு கிலோமீட்டர், இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் அதிர்ஷ்டசாலி. ஏனென்றால் இன்று நான் வெற்றியாளன். அந்த வெற்றியாளனாவது காரணம் அதுதான். நீங்கள் அதுக்கு ஒத்துக்கலைன்னா நான் எப்படி வெற்றியாளனானேன்னு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நான் சொல்றது நீங்கள் ஒத்துக்கலை. பல பேர் சொல்லுவாங்க, நான் ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்துட்டு, சார் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க சார், உங்கள் கடின உழைப்பு தான் சார் உங்களுக்கு வெற்றின்னு சொல்லுவாங்க. போப்பா, என்னை விட கஷ்டப்பட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கஷ்டப்பட்டதுனால மட்டும் ஒருத்தன் மேலே வர முடியாது, அறிவும் வேணும். ஒரு வாய்ப்பை எப்படி பயன்படுத்தி கொள்றதுன்னு தெரியணும், வாய்ப்பு எங்க இருக்குதுன்னு தெரியணும். ஸோ அப்படி பார்க்கும்போது இது கடின உழைப்பு மட்டுமல்ல, ஒரு அதிர்ஷ்டம். இன்னொரு பக்கம் இன்னொருத்தன் கேட்பான், சார் இவ்வளோ வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிம்பா. ஏய், சும்மா பெட் பெட்டில் மலக்கப்படுத்து கம்பளி போட்டு தூங்கிட்டு அதிர்ஷ்டசாலி இந்த பணக்கார ஆயிரூவான்னு நினைக்கிறியா? இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டையும் சேர்த்து சொல்லும்போது கடின உழைப்பு ஐம்பது சதவீதம், அதிர்ஷ்டம் ஐம்பது சதவீதம். இவை இரண்டும் சேர்ந்து அதிர்ஷ்டசாலி யார் தெரியுமா? வாய்ப்பு வரும்போது முழித்து கொண்டிருப்பவன் மட்டும் அதிர்ஷ்டசாலி. வாய்ப்பு வரும்போது தூங்கி கொண்டிருந்தவன் அதிர்ஷ்டசாலி கிடையாது. முழிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி யாருமே கிடையாது. ஸோ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, திடீர்னு ஏன் இந்த தாடி? எனக்கே சொல்றதுக்கு சரியான பதில் இல்லை, ஆனா என்ன நடந்திருக்குதுன்னு சொல்றேன். தமிழ்காரன், இந்து, சின்ன வயசுல பார்த்துருக்கிறேன். சேவிங் பண்ணாம ஒருத்தன் ஆஃபீஸுக்கு வந்தான், அவன் ஒரு சோம்பேறின்னு கணக்கு வச்சுட்டு இருந்தாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். அதுக்கப்புறம் வந்தாங்க எல்லா கிரிக்கெட்டர்ஸும், அதுக்கப்புறம் வந்தாங்க எல்லா மூவி ஸ்டார்ஸு, எல்லாரும் தாடி வச்சிருக்காங்க. அப்படின்னா நான் வேலை செஞ்சுட்டு இருந்த ஆஃபீஸில் நான் க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு உட்காந்துருக்கிற சேரில் உட்காந்து, அதுக்கு முன்னாடி உட்காந்துருக்க மேனேஜர் எல்லாரும் தாடி வச்சுட்டு இருக்கிறான். அப்படின்னா உலகம் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு, தாடி இருக்கிறது ஸ்டைல் ஆயிருச்சு. அது ஒன்று. ரெண்டாவது, வேலுமணி என்பது ஒரு பர்சனாலிட்டி. இந்த பர்சனாலிட்டியை நான் வந்து நர்ச்சர் பண்ணும்போது யாராவது என்னை அடையாளம் பார்க்கறதுன்னா எனக்கு ஒரு தாடி ஒன்று இருந்ததுன்னா அது ஒரு அடையாளம்ங்கிற ஒரு ஃபீலிங் வந்தது. இன்னைக்கு ரெண்டு பவர்ஃபுல் தாடி, ஒன்று மோடி, இன்னொன்று சத்குரு. ஸோ நானும் அவங்க ரெண்டு பேரும் மாதிரியே பேசுகிறேன். அப்படின்னா என் குழந்தைங்க சொன்னாங்க, டேடி தாடி நல்லா இருக்குது, நீங்கள் வெய்யுங்கன்னு சொன்னாங்க. இந்த தாடியினாலோ அல்லது என்னுடைய பஞ்ச்லைன்னாலேயோ இல்லை என்னுடைய டெலிவரி ஸ்கில்லுனாலேயோ அல்லது அந்த கண்டென்ட்னாலேயோ, இதனால் எதனால் எனக்கு ஃபாலோயர்ஸ் வந்தாங்கன்னு தெரியாது. நாலே மாசத்துல one point five million followers இன்ஸ்டாகிராமில். இளைஞர்கள் மட்டும் இருக்கிற பக்கம் கொஞ்சம் பேர் என்னை அப்பான்னு கூப்பிட்றா, கொஞ்சம் பேர் என்னை தாத்தான்னு கூப்பிட்றான். என்னுடைய பயணம், அதில் கிடைத்த வெற்றி, அதிலிருந்து எனக்கு கிடைத்த அனுபவம், அந்த அனுபவத்தை சுருக்கமாக மக்களுக்கு புரிய வைக்கிறது தான் அது முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன். எனக்கும் இந்த தாடி பிடிச்சிருக்குதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அது இருக்கும்.